நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்னைக்கு 69வது எபிசோடாக எங்கே நடந்த சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, tenkasi மாவட்டத்தில் அமைந்துள்ளதுங்க surandai அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, நகரப்பகுதி. அந்த சுரண்டையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு சின்ன கிராமம் ஒன்று உள்ளதுங்க. கிராமத்தின் பெயரை நம்ம சொல்லக்கூடாது, குறிப்பிட்டு சொன்னால் அது தவறாயிரும், அதனால் நம்ம சொல்லலைங்க, கிராமத்தின் பெயரை சொல்லலைங்க. அந்த கிராமத்தில் தாங்க விக்னேஸ்வரன் என்ற அந்த விக்கிக்கு வந்து வயது வந்து 32 வயதாகுதுங்க. அவருக்கு திருமணம் முடிஞ்சு 2 குழந்தைங்க இருக்காங்க. இவர் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்கிறாருங்க. ஏதோ போயிட்டு போயிட்டு வருவது தான் வழக்கங்க. காலையில் கிட்டத்தட்ட ஒரு 8:30 அந்த மணி வாக்கில் கிளம்புனார் அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இரவு கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்கு மேலே கிளம்பி வருவதாங்க வழக்கம். இப்படி தாங்க யாருக்கு அந்த விக்கிக்கு வந்து வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா, எதிர்பாராத விதமாக ஒரு நகை ஒன்று கீழே கிடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை எடுத்ததாங்க. அதாவது ஒரு செயினுங்க. அந்த செயினை எடுத்ததுலேருந்து அந்த விக்கின் வாழ்க்கையில் பல்வேறு அசம்பாவித சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, பல்வேறு அமானுஷ்ய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் அந்த சம்பவத்திலிருந்து அவர் வெளியில் வர பட்ட பாடு போதும் போதும் ஆகி போச்சுங்க. அந்த பாடுபட்டு அவர் வெளியில் வந்திருக்காருங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து 69வது வீடியோவாக எபிசோடாக நம்ம வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. மேலும் தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நம்ம நண்பர்கள் அனைவருமே வந்து உங்கள் பேராதரவை வழங்கி நம்ம சேனல் வளர்வதற்கு ஒரு உதவியாக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மறக்காம நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோவை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் பல பேருக்கு நம்ம சேனல் ரெக்கமெண்ட் ஆகி சேனல் வளரும், சேர்ந்து நானும் நல்ல முறையில் வளர்வேன் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நாம் முன்பு சொன்னது போல இந்த சம்பவம் வந்து tenkasi மாவட்டத்தில் உள்ள surandai அந்த பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உள்ள ஒரு கிராமத்தில் தாங்க விக்கி என்ற ஒரு நபருக்கு நடந்திருக்குங்க அந்த சம்பவம். அதாவது நம்ம சொன்னது போல் அந்த விக்கிக்கு வந்து கல்யாணமாகி குடும்பமாக இருக்கிறாருங்க. தனியாக தாங்க வாழ்ந்துக்கிட்டு வராரு. கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்தாலும் கொஞ்சம் உழைப்பின் மூலமாக ஓரளவுக்கு வந்து நல்ல முறையில் வளர்ச்சி அடைந்து வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க. அவர் வந்து தனியாக வந்து வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காருங்க. அவருடைய தொழில் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாருங்க. காலையில் நம்ம சொன்னது போல் அவர் வந்து 8:30க்கு வீட்டிலேருந்து கிளம்பி 9 மணிக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்கிட்ட இருந்து அங்கேருந்து கிளம்பி இரவு நேரத்தில் வந்து வீடு வந்து சேர்வதா வழக்கம். இப்படித்தான் அவருக்கு வந்து அன்றாட வாழ்க்கைகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில சம்பவங்கள் வந்து இவருக்கு வந்து அமானுஷ்யமாக நடந்திருக்கு. அது என்ன காரணத்தில் நடந்திருக்குன்னா, அது எப்போ இருந்து நடந்திருக்கு அப்படின்னா, அந்த விக்கி வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வாகனத்தில் இருசக்கர வாகனத்தில் வரும்போது வந்து ஒரு நாள் இரவு வேளையில் வந்து ரோட்டில் ஏதோ லேசாக மினுங்குற மாதிரி தெரிஞ்சிருக்கு, கடந்து போயிட்டார். என்னடா ஏதோ மினுங்குற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஏற்கனவே கொஞ்சம் வறுமையிலும் இருக்கக்கூடிய நபர் தான், ஓரளவுக்கு இப்போ தான் எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்காரு. அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் அடிச்சு வந்து அப்படி பார்க்கும்போது அந்த இடம் வந்து ஒரு சின்ன ஒரு டேர்னிங் மாதிரி இருக்குதுங்க.
என்ன சொல்ல, அந்த பேரிகார்டு சைடில் வந்து தடுப்பு கம்பிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஓரத்தில் வந்து ஒரு செயின் மாதிரி மினுங்கிருக்குங்க. அதை பார்த்துருக்காரு, அது செயின் தான் மினுங்கிருச்சு அப்படின்னு பார்த்துட்டு அதை எடுத்து பார்க்கையில வந்து அவருக்கு ஒரு சந்தோஷம். இது வந்து என்ன இதாக இருக்கும், செயின் தான் நல்லா தெரியுது, தங்கமாக இருக்குமா என்ன ஏது, இந்த நைட் நேரத்தில் நம்ம என்னத்தக்காங்க, நம்ம வீட்டுக்கு போய் இதை பார்த்துக்கிடுவோம், தங்கமாக இருக்கணும் கடவுளே, நமக்கு கொஞ்சம் படுத்த கஷ்டத்தில் கொஞ்சம் கைத்தோதாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆசைப்பாட்டில் அவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த செயினை எடுத்துகிட்டு போயிடுறாரு. அவர் போனதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போய் ஜாலியாக எப்பயும் போல் அவர் எதையுமே பற்றி சிந்திக்கல. அவர் வந்து செயினை எடுத்து வண்டி டேங்க் கவரில் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து டூ வீலரில் தாங்க அவர் போய் வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த டேங்க் கவரில் அவர் வச்சிருக்கோங்கிற ஒரு சிந்தனை வந்து அவருக்கு இல்லவே இல்லை. அன்றைக்கி வந்து அந்த டேங்க் கவரில் வச்சுட்டு அவர் வீட்டுக்குள்ளே போய் ஜாலியாக எப்பவும் போல் வீட்டுக்கு போய் அப்படியே குளிச்சு கிழிச்சு போட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு மனைவி கூட பிள்ளை கூட விளையாண்டு அப்படியே பேசி சிரிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டாருங்க. தூங்கிட்டார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 11:30 12 மணிக்கு மேலே ஒரு சாமத்து வேலையில் வந்து வண்டியில் இருந்து ஏதோ ஆரன் சத்தம் கேட்குற மாதிரி கேட்டிருக்குதுங்க. யாருக்கு கேட்டிருக்குது அப்படின்னா நம்ம விக்கிக்கு நல்லா தெளிவாக கேட்டிருக்குதுங்க. விக்கிக்கு கேட்ட உடனேமே வந்து டக்குன்னு முழிச்சிட்டு என்னடா ஆரன் சத்தம் கேட்குது, அதாவது ரோட்டில் ஏதாவது வாகனம் போகணும் போது அவர் நினச்சிருந்தாலும் இருந்தாலும் அவருக்கு வந்து அரை தூக்கத்தில் வந்து அப்போக்கப்போ ஆரன் சத்தம் கேட்குற மாதிரி இருந்திருக்கு. ஏதோ டம்மு டம்முன்னு சவுண்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்குதுங்க. அதை பற்றி வந்து அவர் வந்து எந்த ஒரு சிந்தனையுமே அவருக்கு இல்லை. காரணம் என்னென்னா ரோட்டடியில் நம்ம வீடு இருக்குது, போய் வந்துருக்கு. ஏன்னா இது கிராமம் தான் இல்லையா, இந்நேரத்துக்கு ஆனால் போய் வந்து இருந்தாலுமே சரி கிராமமாக இருந்தாலும் ரோட்டில் போயிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் மனசை அவர் தேத்திக்கிட்டே இருந்தாலுமே தூக்கச்சடவில் அரை தூக்கத்தில் கேட்டாலுமே ஆனால் நல்ல தெளிவாக ஆரன் சவுண்டு கேட்குது, டம்மு டம்முன்னு கேட்குது. எந்திரிச்சு பார்க்கும்போது ஆரன் சவுண்டு ரொம்ப பரிச்சயமான கேட்ட ஒரு சவுண்டு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உத்துக்கு நோக்கும்போது தான் தெரிஞ்சிருக்குங்க அவருடைய வண்டி ஆரன் சவுண்டு தான் கேட்டிருக்குதுங்க. இப்போ இவருக்கு உடனடியாக சந்தேகமாயிருச்சு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்க்குறாருங்க. வண்டியில் வந்து சாவியே இல்லைங்க. சாவி வந்து இவர் பெட்டுக்கிட்ட தான் வச்சுருக்காரு, படுக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே வச்சுட்டு தான் பெட்டுக்கிட்ட தான் வச்சுருந்துருக்காருங்க. ஆனால் சாவி இருக்க ஆரன் சவுண்டு கேட்குன்ட்டு எட்டி பார்த்துருக்காருங்க. ஆனால் எதுவுமே தெரியலை. ஆரன் வண்டியிலேருந்து அடிச்சிருக்குங்கிறது மட்டும் அவருக்கு லைட்டாக தெளிவாக தெரியுது. ஆனால் இருந்தாலுமே வந்து இப்படி வாய்ப்பே இல்லை, சரி நம்ம மனப்பிரமையாக இருக்கும், என்ன கழுதி வைப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த நேரத்துக்கு வந்து படுத்திருக்காரு. படுத்துக்கிட்டு அப்படி லேசாக கண்ணசரும் போது அவருக்கு ஒரு சிந்தனை ஆகிப்போச்சு. என்ன சிந்தனை ஆகிப்போச்சு? ஆமாம்ல, நம்ம வந்து செயின் எடுத்து வச்சுருந்தோம்ல, வண்டியில் தானே இருக்குது, சரியாக போச்சு போ, எதை அதை நினச்சிக்கிட்டே படுத்திருக்கோம், நம்ம கனவு உலக தெரிஞ்சிருக்கு, ஆரன் சவுண்டு மாதிரி தெரிஞ்சிருக்குன்னு இவர் மனசுக்குள்ளே அவர் நினச்சிக்கிட்டு டக்குன்னு அந்த நேரத்தில் வந்து கதவெல்லாம் திறந்து அந்த காம்பவுண்டுக்குள்ளே நிற்கக்கூடிய கிராமமாக இருந்தாலுமே வந்து இவர் வீடு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாத ஒரு வீடு தாங்க, வாடகைக்கு தானே இருக்கிறாரு, நல்லா காம்பவுண்டு வசதியோடு தான் இருக்குது. அந்த காம்பவுண்டுக்குள்ளே போய் அந்த வண்டிக்குள்ளே கையை ஓட்டி அந்த கவருக்குள்ளே இருந்து செயின் எடுக்கிறாரு. எடுத்து இப்படி பார்த்துட்டு, ஆமாம் நீ தான் எனக்கு நான் இருக்கணும்னு ஞாபகப்படுத்தினியாக்கும், நான் நல்லா தூங்கிட்டேன், ஏதோ ஒரு சத்தம் கேட்ட மாதிரி இருக்கேன்னு பார்க்க, நல்ல வேலைக்கு போ, அதான் ஏதோ அதை நினச்சிக்கிட்டே படுத்திருக்கேன் போலுக்கு நான் அவர் மனசுக்குள்ளே அவர் நினச்சிக்கிட்டே கொண்டு வந்து அவர் வீட்டில் உள்ள ஒரு கபோர்டுக்குள்ளே வந்து வச்சிடறாரு. காலையில் இதை மனைவிட்டு எழுப்பி சொல்லிக்கூட, இப்போ சொன்னால் அது நல்லா இருக்குது, நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கபோர்டுக்குள்ளே அவர் வந்து வச்சிருக்காருங்க. அந்த கபோர்டுக்குள்ளே வச்சுட்டு நல்லா படுத்துட்டாருங்க. படுத்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நல்ல தூக்கம் வந்துருச்சுங்க. நல்ல தூக்கம் வந்ததுக்கப்புறம் அசந்து தூங்கும்போது டப்பு டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குதுங்க. கதவு திறந்து மூடுற மாதிரி ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. ஏன்னா இது வந்து நல்லா காற்றடிக்கக்கூடிய நேரம், இது வந்து மழை சுரண்டைங்கிறது சொல்லவே வேண்டாம். குற்றால காற்று சிலு சிலுன்னு வீசக்கூடிய பகுதி, நல்லா காற்று கித்தெல்லாம் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், இயற்கையில் கொஞ்சம் மாதிரி இருக்கும். அப்படிங்கல அந்த காற்று வாக்கில் தான் ஏதோ அடிக்குது போலன்னு இவர் நல்லா நினச்சிக்கிட்டு படுத்திருந்தா இவங்க மனைவி வந்து எங்க கதவை மூடுங்க அப்படின்னு தட்டுறாங்க. கதவு மூடிட்டு தாம்மா வந்து படுத்தேன், காற்றுக்கு கதவை உடஞ்சிட போதுங்க அப்படின்னு அப்படியே தூக்கச்சடவுல அவங்க எப்பயும் போல் சொல்லி முடிக்கிறாங்க. ஏம்மா கதவை மூடிட்டோமா தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்கியாச்சு. அன்னைக்கு பொழுது முடிஞ்சு போச்சுங்க. அன்னைக்கு பொழுது நல்ல முறையில் போயிருச்சு. இப்போ நம்ம இவ்வளோ பேசியிருக்கோம். ஆனால் இன்னொன்று, அவங்க மனைவி என்ன அப்படின்னா ஹோம் மேக்கர் தாங்க. வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தாங்க இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு வந்து வெளியூர்லேருந்து தான் அங்கே வந்து வாக்கப்பட்டிருக்கிறாங்க, கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பகுதியில் ரொம்ப பழக்கமும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் வந்து வீடும் வந்து அடுத்தடுத்து வீடு மாறக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு வந்து தொழில் எதுவும் கற்றுக்கடலை, இவங்களுக்கு எதுவும் தெரியலை, படிச்சிருக்காங்க ஓரளவுக்கு. இப்போதைக்கு வந்து பிள்ளைங்களை பார்க்கக்கூடிய காரணத்தினால தொழிலுக்கும் வெளியிலையும் போக முடியாதனால வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான், ஹோம் மேக்கராக தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்துக்கிட்டு பிள்ளைகளை பராமரிச்சுக்கிட்டு அப்படி தாங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கணவரை வந்து வேலைக்கு மறுநாள் அனுப்பி விட்டாச்சு. பிள்ளைகளை வந்து அதே போல் என்ன பண்ணியாச்சு, ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் பிள்ளைகளெல்லாம் அனுப்பி விட்டாச்சு. அன்னைக்கு நேரத்துக்கு அவங்க மனைவி வேற சொல்ல மறந்துட்டேங்க, கல்பனா. அவங்க மனைவி பேர் வந்து விக்கியோட மனைவி பேர் கல்பனா. அந்த கல்பனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாம் அனுப்பி விட்டுட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு அவங்களும் சாப்பிட்டு அப்படியே ஃப்ரீயாக, பெரும்பாலும் வீட்டில் இருக்கிறவங்க வந்து டிவி பார்த்துக்கிட்டு அப்படியே என்ன பண்ணுவாங்க, தூங்குறது இதெல்லாம் வழக்கம். இல்லைன்னா டிவி பார்ப்பாங்க, இல்லை வேறு எதுவும் போர் அடிச்சது அப்படின்னா ஒரு புத்தகம் தான் படிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து என்ன ஒரு பழக்கம் அப்படின்னு கேட்டோம்னா என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வீட்டில் உட்காந்து கோலம் போடுவது வழக்கம்ங்க. யாருக்கு அந்த கல்பனா என்ற பெண்ணுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு நோட்டு புத்தகத்தில் வந்து கோலம் போடுவது வழக்கம்ங்க. அப்படி வந்து கோலம் வந்து இவங்க வந்து போட்டுக்கிட்டே இருக்கும்போது டப்பு டப்பு டப்புன்னு ஒரு சத்தம் கேட்குதுங்க. கதவு திறந்து மூடுற மாதிரியோ காற்றுக்கு வந்து கதவு வந்து டம்மு டம்முன்னு அடிச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுங்க. இவங்க வந்து என்னடா இது, வீட்டுக்குள்ளே நம்ம தான் கதவு, நம்ம அவங்க வந்து கிட்டத்தட்ட வாசலில் தான் இருக்கிறாங்க, தலைவாசலில் தான் இருக்கிறாங்க, காத்தோட்டம் வெளியில் உட்காந்துருக்காங்க. அப்படி காத்தோட்டம் இருந்தாலுமே வந்து கதவு கிட்ட தான் அவங்க உட்காந்துருக்காங்க. இப்போ கதவு டப்பு டப்புன்னு அடிக்கிற சவுண்டு அடிச்சுன்னா அவங்களுக்கு தெரியும், பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லை. அப்போ ஜன்னல் கின்னல் பூட்டாம வந்துட்டோம்னு வீட்டுக்குள்ளே அந்த நோட்டு புத்தகத்தை வச்சுட்டு அப்படி எந்திரிச்சு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க, ஜன்னல் எல்லாம் பூட்டினது பூட்டின மாதிரி தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த கபோர்டு மட்டும் திறந்துருக்குதுங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, அந்த விக்கி வந்து காலையில் வந்து அவசர அவசரமாக கிளம்பிட்டார். என்ன ஏதுங்கிறத சொல்லலை, ஒரு நகை இருக்குமா வச்சிருக்குமா அப்படின்னு எதுவுமே சொல்லலை. இப்போ இதுலேருந்தே உங்களுக்கு சிங்க் ஆயிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத நல்லா தொடர்ச்சியாக பாருங்கள். அதற்கப்புறம் என்ன ஆகிப்போச்சு, இந்த பெண்மணி வந்து கபோர்டு திறந்துருக்காக்கும், காற்று உள்ள வரைக்கும் அடிக்க பரவாயில்ல, நல்லா இயற்கையில் கொஞ்சிக்கிட்டு இருக்கு போலுக்க அப்படின்னு அவங்களுக்குள்ள நினச்சிக்கிட்டு அதை வந்து அப்படி சாத்தி பூட்டிட்டாங்க. சாவியெல்லாம் இருக்கத்தாங்க செய்யும். பெரும்பாலும் வந்து நம்ம அவசரத்தில் வந்து சும்மா அப்படியே சாத்திட்டு போவோம், பூட்ட மாட்டோம் இல்லையா. ஆனால் இந்த அம்மா வந்து யார், இந்த கல்பனாங்க கூடிய அந்த லேடி வந்து பெண்மணி வந்து பூட்டிட்டாங்க. பூட்டிட்டு தான் வந்து மறுபடியும் வந்து அவங்க வேலையை தொடர்றாங்க. என்ன வேலை, கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது மறுபடி வந்து சவுண்டு கேட்குதுங்க.
மறுபடி சத்தம் கேட்ட உடனே இவங்க என்னடா இது, என்ன எலிகிளி உருட்டிகிட்டு இருக்கா, ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டு இருக்கு, கதவு சன்னல்லாம் அடைச்சி வச்சிட்டோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி போகும்போது அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. எல்லாம் சரியாக தாங்க இருக்குது, எதுவுமே திறந்துருக்கல. இவங்க ஒரு பார்த்து என்னடா சத்தம் கேட்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ரூமுக்குள்ளே அறைக்குள்ளே அந்த பெட்ரூம் கிட்ட போய் நின்று பார்க்கும்போது தாங்க தெரியுது அந்த கதவு திறந்துருக்கு. இவங்களுக்கு உடனேயுமே சிங்காகி போச்சு, சந்தேகமாகி போச்சு. என்னடா நம்ம தானே பூட்டிட்டு போனோம், பூட்டு கண்டும் சரியாக லாக் ஆகலையா, கதவு திறந்துருச்சா என்னவோ ஏதோ அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு மறுபடி நல்லா பூட்டிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சாவியும் எடுத்து அப்படி கீழே வச்சுட்டு அதற்கப்புறம் அப்படியே போயிட்டாங்க. போய் மறுபடி வேலையை தொடர்றாங்க. மறுபடி வேலையை தொடரும் போதும் கூட வீட்டுக்குள்ளே வந்து அந்த மத்தியான நேரத்தில் வந்து ஏதோ யாரோ பேசுகிற மாதிரி கேட்டிருக்குதுங்க. யாருக்கு? இந்த பெண்மணிக்கு. என்னடா டிவியை கிவி ஆன் பண்ணிட்டோமா, யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு லேடி பேசுகிற மாதிரி இருக்குது, டிவியை கண்டும் ஆன் பண்ணி வச்சிட்டோமா, இல்லை பக்கத்து வீடா அப்படிங்கும்போது பக்கத்து வீடு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குதுங்க. ஆனால் இருந்தாலும் வந்து வீட்டுக்குள்ளே தான் கேட்குது சத்தம், யாரோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி கேட்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வீட்டுக்குள்ளே போய் எந்திரிச்சு போய் பார்க்குறாங்க. அப்படி எந்திரிச்சு போய் பார்க்கும்போது டிவி ஓடலை. ஆனாலும் அந்த கபோர்டு கிட்ட இருந்து தான் குரல் கேட்கு. நல்லா உத்து கேட்கும்போது கபோர்டுக்குள்ளே இருந்து கேட்குற மாதிரி இவங்களுக்கு தோணியிருக்கு. என்னடா இது எலி கிளி உருட்டுதா, இல்லை எதுவும் வண்டு பாய்ச்சா எதுவும் சத்தம் போட்டுருக்கா, இப்படி இருக்கே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த சாவி எடுத்து திறந்து பார்க்குறாங்க. உள்ளே ஒன்றுமே தெரியலை. கபடுன்னா துணிமணி இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க, பொருட்கள் இருக்குது. உள்ளே வேறு எல்லாம் வச்சது வச்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளே வேறு எதுவுமே இவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியலை, சந்தேகம் இல்லை. இப்போ இவங்க வந்து மனக்குழப்பத்தில் வந்துட்டு போட்டது போகண்டா கோலம், இந்த கோலத்தை போட இவ்வளவு நேரமானு சொல்லி வெறுத்து தூக்கி வச்சுட்டு படுத்துட்டாங்க. டயர்டாயிருச்சு அவங்களுக்கு. காரணம் என்னென்னா அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க, அந்த கோலம் ஒழுங்காக உட்காந்து போட முடியலைங்கிறது கோவத்தில் கடுப்பில் என்ன பண்ணிட்டாங்க, படுத்துட்டாங்க. பெட்ரூமில் அந்த பெட்ரூமில் அப்படியே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாலை நேரம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3, 3:30 மணி வாக்கில் நெருங்கி வருதுங்க. அந்த மாலை நேரத்தில் இந்த பெண்ணுக்கு அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, தலைமுடியை பிடிச்சி நல்லா அசந்து தூங்கும்போது தலைமுடியை பிடிச்சி வெக்குன்னு இழுக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. வெக்குன்னு இழுத்தோன்னே அப்படி திரும்பி பார்க்குறாங்க, கபடு தான் இருக்க, ஆளே இல்லை, யாரோ இழுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி இவங்க மிரண்டு போயிட்டாங்க. என்னடா வித்தியாசமாக இருக்குது, முடியை பிடிச்சி இழுத்தாங்களே, வலிக்குதே, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அதுக்கு மேலே தூக்கம் வருமா, ஒன்று ஒன்று நடக்கிறத பார்த்து மிரண்டு போய் வந்து வாசலில் உட்காந்துட்டாங்க. வாசலில் உட்காந்தானே கொஞ்ச நேரத்தில் வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. பிள்ளைங்கிட்ட வந்து அப்படியே பேசிக்கிட்டு, சரி பிள்ளைகளுக்கு ஸ்நாக் எல்லாம் செஞ்சு கொடுப்போம் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்பயும் வந்து பயத்திலேயே தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அன்று இரவும் வந்துருச்சுங்க. கணவரும் வேலைக்கு போயிட்டு மாலை நேரத்தில் அந்த கிட்டத்தட்ட ஒரு 7 மணி 7:30 மணி அளவில் வந்துட்டார். கணவரும் வந்ததுக்கப்புறம் இப்பயே சொல்ல வரனா டயர்டில் வராரு பாவம், இப்போ நம்ம என்னத்தை சொல்ல, கொஞ்சம் பொறுப்போம், வெயிட் பண்ணி என்ன ஏதுங்கிறத சொல்லிடுவோம். ஆனால் இது வித்தியாசமாக தான் இருக்குது, சொல்லவா வேண்டாமா, சொன்னால் என்ன நினைப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மனசுக்குள்ளே ஆயிரம் குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க.
யாருக்கு? கல்பனாக்கு. கணவர்கிட்ட வந்து தெளிவாக கூட சொல்லவே இல்லைங்க, இந்த மாதிரிங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. பயம், ஏன்னா கணவர் என்ன நினைக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்பனாவுக்கு வந்து ஒரு அச்சம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. கல்பனா அவ்வளோ அச்சத்தில் இருந்தாலும் வந்து இதை வந்து சொல்லித்தாகணும், வேறு வழியும் இல்லைங்க. ஏன்னா வீட்டில் வந்து ஒத்தைக்கு அவங்க மட்டும்தான் இருக்காங்க பகல் நேரத்தில். ஆனால் பகல் நேரத்தில் இப்படி நடக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பெண்மணிக்கு வந்து பயம் இருக்க தடங்க செய்யும். சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக நடக்க டப்பு டப்புன்னு சத்தம் கேட்க எல்லாம் இப்படி இருக்கா அப்படி இருக்கா எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் இவருக்கு வந்து ஏமா அது கேட்டுக்கிட்டே தான் இருக்குது, நேற்று கூட என் வண்டி ஆரன் சவுண்டு மாதிரி கேட்டுச்சு, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு நினச்சிக்கிட்டே படுத்திருந்தோம்னா அப்படி தான் இருக்குமா, நீ படுத்து தூங்கும்போது அப்படி கண்டு கனவு கண்டிருப்ப அப்படிங்கும்போது, எங்க கனவு இல்லை, கனவுக்கு எனக்கு எதுவும் தெரியாதக்கா, நான் படுத்திருக்கும் போது என் உச்சி முடியை பிடிச்சி தலைமுடியை பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்துச்சு, நான் எந்திரிச்சு பார்த்தேன், ஆனால் யாருமே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அது தூங்கவே இல்லைங்க. அடுத்து உட்காந்துக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குங்கன்னு சொன்னாலுமே வந்து ஏமா நீ அரை தூக்கத்தில் இருந்தாலும் அப்படித்தாம்மா இருக்கும், மனசுக்குள்ளே வந்து போட்டு என்னத்தையும் போட்டு உருட்டிக்கிட்டு கிடக்காத, சரியா, அதனால் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. விட்டதுக்கு அப்புறம் தாங்க நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபேமிலியோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு யாருக்கு இவருக்கு நம்ம விக்கிக்கு வந்து தோணுதுங்க, விக்னேஸ்வரனுக்கு வந்து, ஏம்மா நான் உன்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன், நேற்று ஒன்றும் இல்லைம்மா ஒரு பொருள் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், அது உனக்கு தான் கிஃப்டாக வச்சுக்கோன்னு அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம். என்ன பொருள் எடுத்துட்டு வந்தீங்க, எனக்கு என்ன கிஃப்ட்டு, என்றைக்கும் இல்லாத புது நாளாக இது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சந்தோஷத்தில் இருக்கும்போது, ஏம்மா ஒன்றும் இல்லை, இது நினைக்க வேண்டாம், கீழே தான் கிடந்துச்சு, ஆனால் எடுத்த பொருளை ஒரு தங்க பொருளுன்னொன்னே இவங்களுக்கு வந்து நல்ல அதிர்ச்சி, ஒரு சந்தோஷம். ஏங்க தங்கம் நீங்கள் விலை ஓட்டு வாங்கலை இருந்தாலும் பரவாயில்ல, தங்கம் கிடைக்கிறதே அபூர்வம், எங்கே கிடந்துச்சு என்ன ஏதுங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியாவை சொல்லி இந்த 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே உள்ள அந்த டேர்னிங் கிட்ட தான் ஒரு செயின் ஒன்று கிடச்சுமா, அந்த செயினை வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கீழே கிடந்துச்சு, யாரோ மிஸ் பண்ணிட்டாங்க, நம்ம என்ன யார்கிட்ட போய் எப்படின்னு போய் கேட்டு கொடுக்க முடியும், யார்கிட்ட கேட்டாலும் ஏன் இதுன்னு தான் சொல்லுவாங்க, இப்போ தொலைச்சவனாக இருந்தால் கண்டுபிடிச்சா கொடுக்கலாமா, தொலைச்சது யாருன்னே நம்ம கண்டுபிடிக்க முடியல, தெரிய மாட்டேங்குது, இருந்தாலும் சரி கடவுளாக நம்ம கொடுத்தேன்னு நினச்சிட்டோமா, தூக்கிட்டு வந்துட்டோமா, இதை நம்ம நீ வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனடியாக அதை எடுத்து காமிக்குவோம். அவங்க மனைவிக்கு சந்தோஷம், நல்லா இருக்குங்க ஜுவல்ஸ் சூப்பராக இருக்குது, செயின் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு லேடி செயின் மாதிரி தாங்க இருக்குது அப்படிங்கும்போது, லேடி செயின் தான் தெரியுது, அதனால தான் உனக்கு தான் கிஃப்ட்டு, இப்போ ஆம்பளை செயின்னா எனக்கு கிஃப்டாக இருந்திருக்குமா, இதை வச்சுக்கோமா ஜாலியாக இருமா அப்படின்னு சொல்லும்போது, இருக்கட்டுங்க இருக்கட்டும், ஒரு நல்ல நாளுக்கு ஒரு கோயில் பொழுதுக்கு போகும்போது நான் போட்டுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க இதை உள்ள கபோர்டிலே வைங்கன்னு சொல்லிட்டு எடுத்த இடத்துல வச்சாச்சு, லாக் பண்ணியாச்சு. அன்னைக்கு நைட்டு இரவு வந்து வந்துருச்சு. அவங்க தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கும்போது தாங்க கிட்டத்தட்ட நல்ல முறையில் தாங்க பிள்ளைங்க எல்லாமே தூங்குது, இவங்களும் தூங்கிட்டு இருக்காங்க. 4 பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அசந்த பிள்ளைகள்லாம் நல்லா அசந்து தூங்கிருச்சுங்க. இவங்களும் நல்லா அசதியில் அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடந்தது அப்படின்னா, கிட்டத்தட்ட மணி ஒரு 1:30 2 மணி வாக்கில் இருக்குங்க. யாருக்கு? விக்கிக்கு வந்து ஒரு சத்தம் கேட்குது. விக்கிக்கு வந்து வினோதமாக ஏதோ டப்பு டப்புன்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. நல்லா தூங்கிட்டு இருக்காரு, காற்றுல ஏதோ அடிக்கும்னு சொல்லிட்டு அப்படியே இது ஒரு மனப்புறமே அப்படி இப்படின்னு அவர் மனசுக்குள்ளே என்னென்னத்தோ நினச்சிக்கிட்டு தூங்கிக்கிட்டே இருக்கும்போது சத்தம் வலுவாக கேட்குது. எப்படி கேட்குதுன்னா, ஒரு நபர் வந்து முட்டுத மாதிரி கேட்குது. டம் டம் டம்னு போய் முட்டுத மாதிரி கேட்குது.
ஆமாம், வாண்டடாக போய் கதவுல போய் முட்டுற மாதிரி கேட்குதுங்க. ஏன்னா முட்டுறதுக்கும் தட்டுறதுக்கும் ஒரு சத்தம் இருக்கு இல்லையா, அந்த டிஃப்ரெண்ட் எல்லாமே தெரிய தவறுது. முட்டுற மாதிரி இப்படி தெளிவாக தெரியுது. யாருக்கு? விக்கிக்கு. அப்படி டக்குன்னு ஒரு சிங்காய் முழிப்பு அப்படி தட்டி லேசாக பார்க்குறாருங்க. மனைவியானவங்க வந்து என்ன பண்ணுறாங்க கல்பனா அப்படின்னா, அந்த கபோர்டில் போய் முண்டிக்கிட்டு முட்டிக்கிட்டே இருக்காங்க. மண்டையை போட்டு டம்மு டம்முன்னு தட்டுறாங்க. இதை பார்க்கும்போது வந்து விக்கிக்கு வந்து ஒரு அதிர்ச்சி. என்னடா நம்ம மனைவி தூக்கத்தில் நின்று நடப்பாங்களா, என்னடா ஏது கிண்டலுக்கு ஒரு 2 தட்டு தட்டலாம், என்னும் செய்யலாம், இந்நேரத்துக்கு போய் இந்த கபோர்டை போய் என்ன பார்க்க போகிறாங்க, ஆனால் இருந்தாலும் இப்படி போய் முட்டிகிட்டு இருக்காங்களே மனைவி அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு விக்கிக்கு வந்து ஒரு பெருத்த சந்தேகம். டக்குன்னு எந்திரிச்சு புள்ளைய கண்டு முழிச்சு போக போகுது, டம்மு டம்முன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனடியாக மனைவியின் கையை பிடிக்கும்போது டக்குன்னு இப்படி திரும்பினது தாங்க. யார்? மனைவியின் கையை விக்னேஷ் பிடிச்ச உடனே விக்னேஸ்வரன் பிடிச்ச உடனே விக்கி பிடிச்ச உடனே மனைவி வந்து யாரை பார்க்குறாங்க? புருஷனை பார்க்குறாங்க, விக்கியை பார்க்குறாங்க. பார்க்கும்போது மிரண்டு போயிட்டாருங்க விக்கி. ஏன்னா ஒரு வினோதமான ஒரு பார்வை, ஒரு அக்ரஸிவான ஒரு பார்வை, கோவ பார்வை மாதிரி தெரியுதுங்க. இவன் என்னம்மா போட்டு முட்டிக்கிட்டு இருக்கா அப்படிங்கும்போது அப்படின்னு ஒரு சத்தம் மட்டும்தாங்க கேட்டிருக்குது. யாருக்கு கேட்டிருக்குதுன்னா விக்கிக்கு ஒரு சத்தம் மட்டும்தான் கேட்குது. இவன் என்னமானு ஒரு உள்ளு கொடுக்குறதா அப்படி டக்குன்னு இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்காங்க விக்னேஸ்வரனின் மனைவி, விக்கியின் மனைவி கல்பனா. என்னம்மா போட்டு இதில் போட்டு முட்டிக்கிட்டு இருக்கா அப்படிங்கும்போது, என்னங்க எழுப்பி விட்டு என்ன செஞ்சிட்டு இருக்கேன், இந்நேரத்துக்கு தூங்கலையா அப்படிங்கும்போது, இவன் நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீ கேட்டுக்கிட்டு இருப்ப, டம்மு டம்முன்னு போட்டு முட்டிக்கிட்டு கிடக்க நீ அப்படிங்கும்போது உடனடியாக அழுகவே ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? விக்னேஸ்வரனின் மனைவி, விக்கின் மனைவி வந்து அழுக, கல்பனா அழுகவே ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா, இப்படித்தான் வித்தியாசமாகவே 2 நாளாக நடக்கு. நான் சொன்னால் நீங்கள் கேட்டீங்களா, இன்றைக்கி எனக்கே நடக்கிற மாதிரி இருக்குது, நான் எனக்கே அதிர்ச்சியாக இருக்கு, நான் எந்திரிச்சு இப்படி நிற்கிறேங்கிறது நீங்கள் தான் எழுப்பி விட்டீங்கன்னு பார்த்தா இப்படி அப்படின்னு அழுதுகிட்டே பேசுகிறாங்க. சரி சரி விடு விடு விடு, அழுகாத அழுகாதங்கும்போது விக்கிக்கு வந்து கொஞ்சம் அப்போ தான் பொறி தட்டுது. இந்த செயின் வந்ததுலேருந்து, வந்ததே 2 நாள் தான், அந்த செயின் வந்ததுலேருந்து அந்த பிரச்சனை நடக்குது. மேற்கொண்டு வந்து இதை மாதிரி மனைவி வந்து வினோதமாக செய்கிறாங்க. என்றைக்கும் செய்யாத மனைவி எப்படி வினோதமாக செய்கிறாங்க, அழுகுறாங்க. மனைவிக்கு மிஞ்சினது என்ன, அந்த நகையாத மயிராத மட்டை, அது இது நமக்கே வினோதமாக தான், இது என்னன்னு தெரியலை, நமக்கு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இவங்க ஆஃபீஸ்லேயே வந்து இவர் நிறுவனத்திலே ஒரு வேலை பார்க்கும்போது வந்து இவருக்கும் வந்து ஒரு சில உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருந்திருக்குதுங்க. அது வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லலாங்க இதில் வீடியோவில். ஆனால் இருந்தாலும் இவருக்கு வந்து உள்ளுக்குள்ளே இவருக்கும் வந்து ஒரு மாதிரி திண்டுன்னு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ இதெல்லாம் முடிச்சு போட்டு பார்க்கும்போது ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சிங்காவும் தான். இவர் என்ன பண்ணிட்டார், ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா, படுத்து தூங்கு, காலையில் இது என்னங்கிறத பார்த்து இந்த நகை என்ன அது இதை பார்ப்போம், அது போக இந்த பிரச்சனை என்னங்கிறத பார்த்துருவோமா அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு அப்படியே நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. ஆனால் ஏதோ கடவுள் மேலே பாரத்தை போட்டு அவங்களுக்கு வந்து குலதெய்வம் யாருக்கு, கல்பனா வீட்டுக்கு குலதெய்வம் வந்து ஒரு முத்துமாரியம்மன் கோயிலுங்க. இவருக்கு வந்து குலதெய்வம் எதுங்கிறதே இவங்களுக்கு தெரியாது. யாருக்கு குலதெய்வம் கோயிலுக்கே போகிற வழக்கமே கிடையாது. குலதெய்வத்தையே மறந்துட்டாங்க. யார் மறந்துட்டாங்க அப்படின்னா இவர் தாங்க. விக்கியின் குடும்பத்துக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து குலதெய்வம் எதுங்கிறது வந்து விக்கிக்கும் தெரியலை, விக்கி குடும்பத்தினருக்கும் தெரியலைங்க. காரணம் என்னென்னா குலதெய்வத்தை வந்து மறந்துட்டாங்க. அப்படி தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடங்கள் வந்து குலதெய்வத்தை மறந்த குடும்பங்கள் இருக்குது. அது வந்து காரணம் என்ன அப்படின்னா ஒரு சில காரணங்களால் வந்து அப்படி தான். அதை நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லிடுவோங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து இப்போ இதை பார்ப்போங்க. இப்போ நாளை காலையில் குலதெய்வம் கோயிலுக்கான அந்த முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்து நம்ம தெளிவாக நாளை போய் என்ன ஏதுங்கிறத வந்து குறி கேட்டுட்டு மேற்கொண்டு வந்து சாமியை கும்பிட்டுட்டு வணங்கிட்டு வந்தால் எல்லாம் சரியாக போயிரும் போல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்தாங்க. அன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையுமே அதுக்கப்புறம் வரவே இல்லைங்க. மனசு முழுக்க அந்த சாமியை நினச்சிக்கிட்டு அப்படியே படுத்தாங்க. காலையில் விடிஞ்சது எந்திரிச்ச உடனே எல்லாம் பிள்ளைகளையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாங்க. பிள்ளைகளோட படிப்புக்கு எடுத்துடக்கூடாது அப்படின்னு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு புருஷனும் பொண்டாட்டி மற்றும் கணவன் மனைவி மட்டுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டூ வீலரில் வந்து உடனடியாகவே வந்து அந்த முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. போனதுமே பூசாரி வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனேயுமே சிரிக்காரு. சிரிச்சுக்கிட்டு என்னம்மா கலங்கி போய் வந்திருக்க, என்ன வரமா அப்படிங்கும்போது நடந்த விவரத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் வந்து இவருக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலை யாருக்கு, விக்கிக்கு. ஆனால் ஸ்டன் ஆகி போய் நிற்கிறாரு. இந்த மாதிரிலாம் நடக்கு சாமி, நீங்கள் தான் பார்க்கணும் போது எல்லாம் உன்னால தான்ப்பா நடக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ணு முன்னாடி சொன்னது போல் சொல்கிறாரு. காரணம் என்னென்னா அப்போ தான் நல்லா உச்சிக்கால் பூசை எல்லாம் அந்த சாமிக்கு முத்துமாரியம்மனுக்கு எல்லாம் நல்லா வழிபாடு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்போ தான் நல்லா ஆன்மீக ஆற்றலோடு நின்றுட்டு இருக்காரு. அப்போ நிற்கும்போது கரெக்டாக சொல்கிறார், எல்லாம் உன்னால தான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது என்னன்னு கேட்குறாருங்க விக்கி. விக்கி கேட்கும்போது ஒரு நிமிஷம் பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போய் அந்த முத்துமாரியம்மன் காலடியில் உள்ள எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு மேற்கொண்டு திருநீர் எடுத்துக்கிட்டு ஒரு பூமாலை எடுத்து வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கழுத்தில் விட்டு கையில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே குதிச்சுக்கிட்டே ஆடுற மாதிரி ஒரு மாதிரி சொல்கிறாருங்க. ஒரு வினோதமாகத்தான் பார்க்கும்போது இவங்களே மிரண்டுட்டாங்க. ஹேய் அப்படின்னு ஒரு சத்தம் போட்டுட்டு அந்த பூசாரி ஒன்றே ஒன்று சொல்லுதாரு, உன்னால தான்ப்பா இதை நடந்தது, நீ என்னது கொண்டு வந்து வச்சிருக்க, அதை எடுத்த இடத்துல கொண்டு போய் போட்டுரு, இல்லை உனக்கு ஆபத்தில் தான் முடியும், கொண்டு போய் போடுவியா இல்லையா அப்படிங்கும்போது நான் போட்டுருந்தேன் என்னத்தை சொல்கிறீங்க அப்படிங்கும்போது இவருக்கு மனசுக்குள்ளே தோணுனாலும் அந்த தங்க நகையை பற்றி தோணுது. ஆனால் இருந்தாலும் சொல்லலை. உனக்கு தெரியலை, நீ தானப்பா எடுத்து வந்த, தேவையில்லாமல் அதை எடுத்து வந்தால் நீ தான் இப்போ பிரச்சனைக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டு இருக்க, இதை நீயே வந்து முடிச்சு வச்சிரு, என் பிள்ளைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதப்பா, நீ உழைச்சிக்கோ பொழைச்சிக்கோ, ஆனால் அதை விட்டுட்டு இது போல் நீ செய்யக்கூடாது, போ அதை கொண்டு போய் எடுத்த இடத்துல போட்டுரு, மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து போட்டுரு, அதை எடுத்துட்டு எப்படா போகலாம், அதை வீடு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கு, நீ தேவையில்லாமல் கொண்டு வந்து உள்ளே விட்டுக்கிட்டு இருக்க, இனி அதை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் உனக்கு ஆபத்தப்பா, அதை நீ வந்து இடம் பார்த்து நீ கரெக்டாக அந்த இடத்துல கொண்டு போய் போட்டுற, அதோட வேலையை அது பார்த்துக்கிடும், இல்லை அப்படின்னா நீ காத்துக்கிட்டே இருந்தன்னா இது உன் மனைவிக்கு ஒரு ஆபத்து பாவமாக வந்து முடிஞ்சு கடைசி அது மூலியமாக தான் எல்லாம் நடக்கும், சரியாக வரும். அதாவது என்னென்ன அந்த ஆன்மா வந்துங்க இது எல்லாம் வருதி சொன்ன மாதிரி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த பூசாரிகிட்ட வந்து எல்லாம் திருநீர் வாங்கிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு உட்காந்து பேசும்போது என்ன ஆகும்போது அவர் கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து ஒன்றே ஒன்று சொல்லுதாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த சம்பவம் வந்து 2019 அந்த காலகட்டத்தில் தான் அங்கே நடந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் தான் இவங்களுக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ தான் போய் கோயிலில் போய் உட்காரும்போது அந்த பூசாரி சொல்கிறாரு. பூசாரி கோயில் பூசாரி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயா, 4 நாட்களுக்கு முன்பு, கிட்டத்தட்ட 4 நாட்களுக்கு முன்பு ஒரு விபத்து, சாலை விபத்து ஒன்று நடந்திருக்கு ஐயா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல. அப்போ வந்து ஒரு கன்னிப்பெண் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அது வீடு திரும்பும்போது ஆசை ஆசையாக கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த பொண்ணையா, மொத மொத்த சம்பளம் தான் ஐயா வாங்கியிருக்குது. அது ஆசை ஆசையாக வந்து அதுக்கு தேவையான நகை நட்டு வாங்கிடணும்னு சொல்லி வீட்டில் உள்ள ரூபாயை கொஞ்சம் வாங்கிக்கிட்டு வீட்டில் பெற்றோர்கள்ட்ட வாங்கிட்டு அவளும் வந்து புதுசாக அவள் சொந்த உழைப்பில் இருக்கணும், கொஞ்சம் மிச்ச சொத்தத்துக்கு வாங்கிட்டு வீட்டில் உள்ள துட்டையும் வாங்கிக்கிட்டு அது போக இவளுடைய அந்த மொத மொத்த சம்பளத்தை வச்சுட்டு ஒரு நகை எடுக்கணும்னு சொல்லி அந்த செயின் ஒன்று எடுத்திருக்கா ஐயா, ஒரு தங்கப்பொருள் ஒன்று எடுத்திருக்கா அவள். ஆனால் சாலை விபத்தில் வந்து அகால மரணம் அடைஞ்சிட்டா. அந்த மரணம் அடைஞ்ச உடனேயுமே எல்லாமே சரியாக போயிருச்சுயா. ஆனால் அவள் எடுத்துட்டு வந்த அந்த நகை வந்து அங்கே மிஸ் ஆகிருந்திருக்கு, அதாவது தவறி விழுந்திருக்கு. அதைத்தான் நீ எடுத்துகிட்டு வந்திருக்க. இது ஒரு பெண்ணின் ஆன்மா வந்து இந்த நகையை தேடி துரத்திட்டு வருதப்பா உனக்கு. அது வந்து அது போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, இப்போ அது இல்லை, அதை எப்படியா வீடு கொண்டு போய் சேர்த்தணும்னு தான் அது வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கு. அதைத்தான் நீ எடுத்துகிட்டு வந்திருக்க, அதனால தான் உன்னை விரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. நீ வச்சுக்கிட்டு இருந்தேன்னா இது உன் மனைவிக்கு வந்து ஒரு ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். கடைசி என்னென்னா உன் மனைவி மூலியமாக இது வந்து வேற மாதிரி கொண்டு போய் சேர்க்கும். சேர்த்துட்டா பரவாயில்ல, உன் மனைவி விட்டுட்டா பரவாயில்ல, ஆபத்தாகி போகும். இதை நீ போட வேண்டிய இடத்துல கொண்டு போய் போட்டுரு, எடுத்த இடத்துலையே போட்டுரு, இல்லை அதை என்னங்கிறத வந்து விசாரித்து கொண்டு போய் கையில் ஒப்படைச்சிரு. ஆன்மாவை வந்து உன்னை வந்து ஆசீர்வாதமாக ஒன்றும், ஆனால் இது நீ வச்சுக்கிட்டு இருக்க ஆபத்துன்னு சொல்லும்போது விக்கி வந்து பதறி போயிட்டாருங்க. 2019 அந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த விபத்தில் வந்து ஒரு வாலிப பெண், ஒரு இளம் பெண் வந்து இறந்துருக்காங்க. அந்த இளம் பெண்ணுடைய நகையத்தான் இவர் கையில் இப்போ இருக்குது. இதை கொண்டு போய் சேர்க்கலான்னு ஆபத்துங்கிறது வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சு மிரண்டு போன இவர் உடனடியாக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்போ உடனடியாக அந்த 4-5 நாட்களுக்குள்ளே தான் எல்லாமே, அந்த ஒரு வார காலகட்டத்தில் தான், அந்த பெண் விபத்தான ஒரு வார காலகட்டத்தில் தான் இவருக்கு வந்து இவ்வளோ சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது இல்லையா. உடனடியாக வந்து அந்த பெண் யார் என்ன ஏதுங்கிறத விசாரித்து அவங்க குடும்பத்தில் கொண்டு போய் இதை கணவனும் மனைவியும் மனதார இந்த மாதிரி கீழே அடைஞ்சுங்க. ஏன்னா குடும்பத்துக்கே தெரியலை, அந்த பெண்மணி இறந்துட்டாங்க, அவ்வளோதான், ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க. பொண்ணு ஒரு நகை சர்ப்ரைஸாக ஏதாவது இப்போ ரூபா வாங்கிட்டு போனால் தான் குடும்பத்து நபர்களுக்கு தெரியும். ஆனால் சர்ப்ரைஸாக வந்து ஒரு நகை ஒன்று சர்ப்ரைஸாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து குடும்பத்து நபருக்கே தெரியலை. தெரிஞ்சால் தேடி எப்படியா இப்போ பிடிச்சிப்பாங்க. ஆனால் இந்த நபர் கொண்டு போய் கொடுத்ததும் டீ காப்பியெல்லாம் போட்டு கொடுத்து ஆரோக்கியமாக நல்லா வரவேற்று கட்டி தழுவியான ஒரே வார்த்தை தான், என் புள்ள போயிருக்கு, போதற்கு முன்னாடி ஒரு ஆசை ஒரு நகை எடுத்திருக்க ஐயா, அவளுக்கு வந்து ஆசை இருக்குது, நிறையா பொருள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், நான் நகை தான் எடுத்திருக்கேன், அந்த பணம் என்னன்னு கூட நான் கண்டுக்கல, என் பிள்ளைய விட இந்த பொருள் ஒன்றும் பெருசு இல்லை ஐயா, ஆனால் இருந்தாலும் என் பொண்ணு எடுத்த நகையை இதை நானே வச்சுக்கிறேன், ரொம்ப நல்லதுயா, நல்ல உங்கள் நல்ல மனசுக்கு நல்லா இருப்பேன்னு சொல்லி வாழ்த்து யார் அனுப்பி விட்ருக்காங்க. அதில் இருந்து யாருக்கு இவருக்கு வந்து நல்லா தான் இருந்திருக்குங்க. நேரங்காலங்கள் எல்லாமே விக்கிக்கு வந்து இதற்கு முன்பு இருந்ததை விட இப்போ ரொம்ப நல்லா இருந்திருக்காரு. அந்த ஆன்மாவும் வந்து வாழ்த்தி அனுப்பி விட்ருக்குங்கிறதாங்க இதிலிருந்து தெரிய வருது. அவங்க பெற்றோர்கள் அனுப்பி விட்டதை விட அந்த ஆன்மாவும் ஆரோக்கியமாக வாழ்த்தி அனுப்பியிருக்கு. அதனால தான் இப்போ வந்து நல்லா இருந்துக்கிட்டு இருக்கார். ஆனால் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அவர் ஒன்றே ஒன்று தாங்க, கீழே எந்த ஒரு பொருள் கிடந்தாலும் அது இன்னொரு ஆள் இது அப்படிங்கிறத வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கண்டறிஞ்சு அவங்க கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக இருக்கிறாருங்க. யார்? விக்னேஸ்வரன். அன்றைக்கு அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் விக்னேஸ்வரனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை கொண்டு போய் நகையை கொடுத்ததாங்க அவருக்கு வாழ்க்கையில் நல்ல முறையில் மகிழ்ச்சி, ஒரே ஏறுமுகம் தான் நல்லா இருக்காருங்க விக்னேஸ்வரன்.
மேலும் நண்பர்களே, நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய உங்கள் அனைவர்கிட்ட வந்து அன்போடு நம்ம என்ன கேட்டுக்கிறோம்னா, வேற என்னங்க, மறக்காம வீடியோ பார்க்கக்கூடிய நம்ம நண்பர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. மேலும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும் விதத்தில் வந்து நம்ம சேனல் வந்து நல்லா வளர்ச்சி அடையும், நானும் சேர்ந்து வளர்வேன் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.